ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரிய சர்வதா. Maars Media நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. இது வரைக்கும் மகர ராசியில் இருக்கார். இப்போ அவர் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்கு வரார். பதிமூணு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கும்பராசியில் சஞ்சாரம் பண்ண போறார். பித்ருக்காரகன் பிதாமகன் சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாட்கள் சனீஸ்வர பகவானோடு சேர்ந்து பிரயாணம் பண்ண போறார். ரெண்டு பேருக்கும் ஆகாது. கரெக்டாக அப்பா புள்ள தான், ஆனால் ஆகாது. ஏன்னா சூரிய பகவான் தந்தையார், தந்தையார் சில இடத்துல விட்டு கொடுத்து போவார், சரி நம்ம குழந்தை தானேன்னு. ஆனால் சனீஸ்வர பகவான் உழைப்புக்காரகன், தர்மவான், நீதிமான், இப்படித்தான் இருக்கணும். இருந்தால் ஒரு சின்ன ஒரு அனுபவத்தை நான் உங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒர்க் பண்ணுறது தான் இந்த சனீஸ்வர பகவானோட வேலை. சனீஸ்வர பகவான் பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம், நிறைய இருக்குது. சிவபெருமானையே ஆட்டி வச்சவர். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியில் இருக்கார். கூடவே இந்த சூரிய பகவான் அங்கே வந்து சேர்றார். முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல், அதாவது மார்ச் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து மார்ச் மாதம் நாலாம் தேதி வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா சதயம் நாலாவது நட்சத்திரம், நாலாவது பாதம், சதயம் நட்சத்திரத்தில் நாலாவது பாதம், இந்த இடத்துல தான் சனீஸ்வர பகவான் இருந்துட்டு இருக்கார். சதயம் நாலாம் பாதத்துல தான் இந்த சனீஸ்வர பகவான் இருக்கார். இந்த அதே சதயம் நாலுல தான் இந்த சூரிய பகவானும் அந்த காலகட்டத்தில் போறார். ஸோ நெருக்கமான ஒரு இது இருக்கு. என்ன அப்போ நம்ம எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். இந்த நாலு நாட்கள் நம்ம வந்து எல்லா விஷயத்துலையும் முக்கியமாக உடல் ஆரோக்கியம் இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கும்பராசியில பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகு பகவானின் சதயம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை ரிஷபராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு நிஜமாவே ரொம்ப அற்புதம். ஏன்னா சுகாதிபதி. நான் அதுக்கு தான் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வேண்டி கேட்டுக்கொள்வது என்னன்னா, சூரிய வழிபாடு தினந்தோறும் பண்ணுங்க.
புரியுறதா? உடம்பு சரியில்லைன்னா விட்டுருங்க. இப்போ உடம்பு சரியில்லை, எழுந்திருக்க முடியல, அது அடுத்தது. ஆனால் தினந்தோறும் எழுந்தோடனே முதல்ல உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு பார்வை கிழக்கு நின்றுட்டு சூரிய பகவானை பார்த்துருங்க. சரியா? அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். அந்த வகையில் இந்த சுகாதிபதி இது வரைக்கும் எங்களுக்கு எங்கே இருந்தாருன்னா பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடம்ங்கிறது ஓரளவுக்கு பரவாயில்லை. தந்தையார் மூலமாக ஒரு சில நன்மைகள், இந்த புதிரார்ஜித சொத்துக்கள் இதெல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன். உத்தியோகம், தொழில் வியாபாரம் இதெல்லாம் பரவாயில்லை. ஏதோ ரெண்டு மாதமாக ரொம்ப கஷ்டப்பட்டது, இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அடுத்தபடியாக அவர் இப்போ எங்கே வர்றாருன்னா உங்களோட ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்துக்கு வந்துடுறார். பத்தாம் இடம்ங்கிறது உபஜயஸ்தானங்களில் ரொம்ப விசேஷம். மூணு ஆறு பத்து பதினொன்று இந்த உபஜயஸ்தானங்களில் ரொம்ப விசேஷமான ஒரு இடம் பத்தாம் இடம். ஏன்னா பத்தாம் இடம்ங்கிறது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், எல்லா விஷயத்துலேயும் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம், ஜீவனஸ்தானம். ஸோ உங்களோட ஜீவனத்தை விருத்தி அடையும். அந்த ஜீவனஸ்தானத்தில் இந்த ஏற்கனவே யார் இருக்காங்கன்னா சனீஸ்வர பகவான் அங்கே இருந்துட்டு உங்களுக்கு ஓரளவுக்கு பொறுப்புகளை கொடுத்துட்டு இருக்கார். எப்படிங்கிறது ஏன்னா அப்புறம் தான் சிறப்பை கொடுப்பார். எப்போவுமே ஒன்றும் இல்லைங்க, இப்போ நம்ம ஒரு வேலை செய்கிறோம், ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த அந்த வேலையை முடித்து நீங்கள் அவங்கக்கிட்ட கொடுத்தா தான் அந்த ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு வரும். கரெக்டாக? முடிக்கிறதுக்கு முன்னாடி அட்வான்ஸ் கொடுக்குறது அதெல்லாம் வந்து பெரிய லெவல்லனா கொடுப்பாங்க, சாதாரணமாக கொடுக்க மாட்டாங்க. ஸோ நம்ம வேலையை முடிக்கணும். அதை உழைக்கிற காரணம் இந்த சனீஸ்வர பகவான் பத்தாம் இடத்துல இருந்துட்டு உங்களுக்கு ஒரு பொறுப்புகளெல்லாம் கொடுத்துட்டுருக்காரு. நீங்களும் சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கீங்க. Right, okay. இப்போ சனீஸ்வர பகவானோட இந்த சூரிய பகவானும் சேர்றார். ரெண்டு பேருக்கும் ஆக்சுவலாக ஆகாது. ஆனால் இடம் வந்து ஜீவனஸ்தானம் அப்படிங்கிறதுனால அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை செய்வாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேரும்போது நமக்கு எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும், தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரிஷபராசி என்பவர்கள் உழைக்கிறதுக்கு தயங்க மாட்டீர்கள். ஏன்னா காலை உழைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அந்த வகையில் ஓரளவுக்கு உங்களுக்கு சிறப்பான சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு பெரிய அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் ராசி பலனில். அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் அருமையாக கிடைக்கும். இப்போ சனீஸ்வர பகவான் பயிற்சி உங்களுக்கு போட்டிருக்கு, ரொம்ப அற்புதமாக பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னும் பாருங்கள், உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். அந்த வகையில் ஜீவனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானும் சூரிய பகவானும் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். ஒரு உத்தியோகம் கண்டிப்பாக விருத்தி அடையும். உத்தியோகம் அப்படிங்கும்போது ஒரு சம்பள உயர்வு, பதவி உயர்வுலாம் கிடைக்கலையா? கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி இடமாற்றம், சில பேருக்கு இந்த வேலை வேண்டாம் வேறு வேலைக்கு போகலாம், கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி புதுசாக வேலை தேடுறவங்களுக்குலாம் அற்புதமான வேலை வாய்ப்பு, உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரம், அது இதில் இப்போ இருந்த ஒரு முன்னேற்றத்தை விட இன்னும் ஒருபடி முன்னேற்றம் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரிலாம் ஒரு நல்ல நல்லது. அதேமாதிரி குடும்பத்தில் இருந்த அந்த குழப்பங்கள்லாம் குறையும், பிரச்சனைகள் குறையும், சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த சூரிய பகவான் கொடுப்பார். இருந்தாலும் ரெண்டு பேரும் இணைவுங்கிறதுனால கவனமாக இருக்கணும். சரியா? பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழு பன்னிரெண்டு கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு வருமானம் வரும். அதுமாதிரி சில செலவுகளும் வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் மூலமாக சில செலவுகள் வரும். எதிர்பாராத பயணங்கள் ஏற்படும்.
வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், கோயிலுக்கு போகணும், அந்த இது ஏதாவது ஒரு இது வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த திட்டமெல்லாம் உங்களுக்கு நிறைவேறும். அதேமாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்குற ஒரு திட்டம் போட்டிருந்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். சரி, இல்லை வீட்டை பராமரிக்கணும், அதாவது மராமத்துன்னு சொல்லுவாங்க, ஒரு இதை பண்ணிவிட்டு வேறு மாதிரிலாம் ஒரு டிசைன் பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். நண்பர்கள் இந்த விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் அனுகூலமாக இருப்பாங்க. பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகுவின் சதயம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக நிறைய வேலை செய்யணும். ஏற்கனவே செய்வீங்க, இருந்தாலும் நிறைய உங்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகமாகும். வேலை நிறைய, ஒரு பொறுப்பு, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏகப்பட்ட பொறுப்புகள். அப்போ அதெல்லாம் சின்சியராக செய்யுங்க. தொழில் வியாபாரத்திலும் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கிற மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன். பிரம்மாண்டத்தை எதிர்நோக்கி நீங்கள் போயிட்டுருப்பீங்க. பிரம்மாண்டமான ஒரு கற்பனையை ஒரு வளமான வாழ்க்கைக்காக நீங்கள் எடுப்பீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த காலகட்டத்தை நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும். ஏன்னா ஜீவனம் விருத்தி அடையணும். எடுத்துக்கோங்க. நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எட்டு பதினொன்று கூடிய அதிபதி குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். குருவுக்கும் சூரியனுக்கும் சூப்பர். ஸோ இந்த நட்சத்திர கால் குரு அப்படிங்கும்போது உங்களுக்கு சில லாபங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் உயர்வுகள், தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். ரொம்ப அற்புதமாக பரபரப்பாக இருப்பீங்க, லாபம். அதுமாதிரி கூட்டாளிகள் ரொம்ப இதாக இருப்பாங்க. உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு நீங்கள் கவனிக்கிற மாதிரி வரும். ஏன்னா ஆயுள் ஸ்தானத்து அதிபதி அவர் தாங்கிறதுனால ஒரு சில படிப்பினைகளை கொடுப்பார். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பொழுதுபோக்கும் உங்களுக்கு அம்சமும் இருக்கும். அதாவது இவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவுலையும் நீங்கள் ஒரு கலகலப்பான ஒரு சூழ்நிலையை நீங்களே தேர்ந்தெடுப்பீங்க. சாதாரண ரிஷபராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் சுக்கிரனுங்கும் போது எப்பவுமே ஒரு மனசில் ஒரு இளமையான ஒரு இதுதான் இருக்கும் எண்ணங்கள். அதை அப்படியே பூஸ்டாக கொண்டு வந்துப்பீங்க, உற்சாகமாக கொண்டு வந்துப்பீங்க. அந்த மாதிரிலாம் குடும்பத்தில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கண்டிப்பாக இருக்கும். ஒரு குழந்தைகள் ஆதரவாக இருப்பாங்க. எல்லாமே வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். அவங்க எடுக்கிற காரியங்கள்லாம் டக்கு டக்குன்னு முடியும். அதாவது எங்கேயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா டக்குன்னு பண்ணிடுவாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு வாய்ப்புகள் அவங்கள தேடி வரும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு நாலு நாளைக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். ஏன் அப்படின்னா இந்த சதயம் நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் தான் சனீஸ்வர பகவான் டிராவல் பண்ணிட்டு இருக்கார். அதே இதில் தான் இந்த சூரிய பகவானும் டிராவல் பண்ண போகிறார். கொஞ்சம் தான் டிகிரி வித்தியாசம் வரும். ஸோ இந்த காலகட்டத்தில் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். முக்கியமாக பேசுகிற வார்த்தைகள், உடல் ஆரோக்கியம், இதெல்லாம் வாகன பயணங்களையும் கவனம். ஒரு நாலு நாள் கொஞ்சம் அப்படி நம்ம நம்மளை நம்ம சரி பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, மைண்ட் செட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, கரெக்ட் ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த நாலு நாள் நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் அப்போவே ஒரு இது பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மைண்ட் செட் பண்ணிட்டீங்கன்னா அற்புதமான ஒரு காலகட்டம். இருந்தாலும் இந்த நாலு நாளில் ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லா விஷயங்களையும், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாருமே. சரியா? அதுமாரி குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கிற பெண்கள்லாம் உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் நல்லா இருந்தால் தான் குடும்பத்தை நீங்கள் கவனிக்க முடியும்.
குடும்பத்தில் ரெண்டு பேர் இருக்காங்களா, மூணு பேர் இருக்காங்களா, முப்பது பேர் இருக்காங்களா, அதை பற்றி கவலை இல்லை. அந்த ரெண்டு பேருக்குனாலும் நீங்கள் அவங்களுக்கு இது பண்ணுறீங்கள, கவனிக்கிறீங்களா, அப்போ நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் ரிஷபராசி என்பவர்கள். சரியா? பெண்கள் அதே மாதிரி இந்த காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் கடுமையாக இருந்தாலும் ஓரளவுக்கு இந்த வழிபாட்டின் மூலமாக நீங்கள் சரி பண்ணிக்கலாம். சரி, இப்போ இந்த பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், சூரிய வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா சுகாதிபதி அப்படிங்கிறனால சூரிய வழிபாடு, ஆதித்ய ஹிருதயம் கண்டிப்பாக நீங்கள் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஆதித்ய ஹிருதயம் தெரியலன்னா யூடியூப்பில் போட்டு கேளுங்க. அற்புதமான இந்த வைப்ரேஷனை உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும், ஒரு இனிமையான மாற்றத்தை. சரியா? ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சூரிய பகவான் கும்பராசியில் அமர்ந்து அற்புதமான உங்களது பலமான வாழ்க்கைக்கு எதிர்காலத்திற்கு ஒரு அற்புதமான உறுதுணையாக இருக்கும் காலம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.